வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. செங்குன்றம் அருகே சாலையில் குளம் போல் தேங்கி நிற்கும் மழை நீர் வெளியேற முறையான வடிகால் வசதிகளை செய்து சாலையை செப்பனிட வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டம். உரிய அடிப்படை வசதிகள் செய்திடவும் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் புழல் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட செங்குன்றம் அடுத்த புள்ளிலைன் ஊராட்சியில் உள்ள தணிகை நகரில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் சாலையில் மழைநீர் வெளியேற முறையான வடிகால் வசதி இல்லாததால் குளம் போல் சாலையில் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் தணிகை நகரில் ஒன்று திரண்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை செப்பனிடப்படாமல் கிடப்பதால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் என அனைத்து தரப்பினரும் பாதிப்படைந்து வருவதாக புகார் தெரிவித்தனர். சாலையில் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து துர்நாற்றம் வீசி வருவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர். சாலை, குடிநீர், மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை எனவும் குடியிருப்பு வாசிகள் புகார் தெரிவித்தனர். உடனடியாக சாலையை சீரமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் அதிகாரிகளிடம் கூறி விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
கவனத்தை கொடு, மக்களை கவனி, எங்கள் மனுக்களின் நிலை சொல்லு, நிலை சொல்லு, நிலை சொல்லு, எங்கள் மக்கள் மனுக்களின் நிலை சொல்லு. சாலை வசதியை சரிப்படுத்து, அடிப்படை தேவைகளை நீ சரிப்படுத்து. புள்ளிலைன் பஞ்சாயத்து நிர்வாகமே, நீ எங்கே, நீ எங்கே? கவனத்துக்கு வா, கவனத்துக்கு வா. புழல் பஞ்சாயத்து, நீ எங்கே? கவனத்துக்கு வா, கவனத்துக்கு வா. மக்களை கவனி, மக்களை கவனி. சாலை வேண்டும், சாலை வேண்டும்.
பகுதியில் இருக்கிற குடியிருப்பு வாசிகள் நாங்க. ஜீவ ஜோதி பிரதான சாலை இது. இந்த பக்கத்துல பள்ளி போற மாணவர்கள் எல்லாமே இந்த சாலையை தான் கடந்து போகணும். கமர்ஷியல் வண்டி நிறைய இந்த பக்கத்துல போகுது. சாலை பயங்கர குண்டும் குழியுமா இருக்குது. இதுல இருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் முதியோர்கள் இருக்காங்க. ஒரு 100ல இருந்து 112 முதியோர் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கோ, பள்ளியோட வாகனம் வர்றதுக்கோ, இல்ல கால் டாக்ஸி வர்றதுக்கோ, நாங்க புக் பண்ணி நாங்க டூ வீலர்ல போறதுக்கோ அங்க எந்த அடிப்படை வசதியும் இல்ல. இந்த கிராம சபா கூட்டத்துல பேசணும். 10 நாள் நேரம் கொடுத்தாங்க. 10 நாள் டைம் கொடுத்து நாங்க பண்ணி தரோம்னு சொன்னாங்க. பண்ணி தரல. திரும்ப நாங்க எல்லா அதிகாரிகளுக்கும் மனு கொடுத்துருக்குறோம். சிஎம் செல் வரைக்கும் லெட்டர் அனுப்பிச்சிருக்கோம். எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் வந்து இது வந்து தேசிய சாலை அமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அதை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க. எங்களுக்கு சாலையை அதை சமன்படுத்தி கொடுக்கணும். நிறைய வாட்டி இதுக்கு போராட்டம் பண்றோம். தண்ணி இங்க எவ்வளவு தேங்கி நிக்குது பாருங்க. எல்லா வண்டியும் வருது. வேலைக்கு போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பள்ளி செல்ற மாணவர்கள் இருக்கிறாங்க, முதியவர்கள் இருக்கிறாங்க. எதுக்குமே உரிய நடவடிக்கை எடுக்காம எப்போ இருந்தாலும் போலீஸ் வந்து நம்ம கூட்டத்தை கலைச்சு விடுறதை மட்டும் தான் கவனமா இருக்கிறாங்களே தவிர, ஆனா அடிப்படை வசதி இது பண்றது அதிகாரி இன்ன வரைக்கும் வரல. நாங்க காலை 9 மணில இருந்து இங்க நிக்கிறோம். ஒரே ஒரு அதிகாரி கூட போலீஸை தவிர நாங்க 9 மணில இருந்து நிக்கிறோம் சார். மணி இப்போ 3 மணி நேரமா நிக்கிறோம். இன்னும் ஒரு அரசு அதிகாரி கூட வரல. ஆனா போலீஸ் மட்டும் வந்து நீங்க கலைஞ்சு போங்கன்னு சொல்றாங்களே தவிர, மனுவோட காப்பி போலீஸ் கிட்ட காமிச்சிருக்கிறோம். எஸ்ஐ வந்திருக்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, அவங்க காப்பி அவங்களுக்கு காமிச்சிருக்கோம். யாருமே இது வரைக்கும் ப்ராப்பரான பதில் சொல்ல, அதிகாரி வராங்கன்னு சொல்றாங்களே தவிர 3 மணி நேரமா மக்கள் இங்க தான் குழுமி நிக்கிறாங்க.
2 வருஷமா போராட்டம் பண்ணி
2-3 வருஷமா நாங்க இதே பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணிருக்கிறோம். போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம், போலீஸ் வந்திருக்குது. அதனால இது ஏதாவது உரிய நடவடிக்கை இன்னில இருந்து இன்னைக்கு ஆரம்பிக்கணும்னு சொல்றோம். அது வரைக்கும் எங்களுக்கு அட்லீஸ்ட் கமர்ஷியல் வண்டி போகாம இருக்கிறதுக்கு தடுப்பு ஏற்படுத்தி நிர்வாகத்தை சரி பண்ணி கொடுக்கணும். இல்ல போலீஸ் எங்களுக்கு சாலை சரி பண்ணி கொடுக்கணும்.
சாலை சரி, சாலை
அல்டிமேட்டா எங்களுக்கு இன்னைக்குல இருந்து வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை. தண்ணி நிக்குது, கணுக்கால அளவுக்கு தண்ணி எப்பவுமே நிக்குது. மழை பெஞ்சாலும் நிக்குது, மழை பெய்யலனாலும் நிக்குது. அதனால ஸ்கூல் போற குழந்தைங்க ஷூ போட்டு போக முடியல.
அப்படி கேட்டா கம்பெனிங்க தான் மண்ணு கொட்டுறானுங்க.
அப்படியே இருந்தாலும் இந்த பெரிய பெரிய பாலங்கற்கள் எடுத்து வந்து கொட்டுறாங்க. யார் கொட்டுறாங்கன்னா பின்னாடி இருக்கிற கம்பெனிக்காரங்க கொட்டுறாங்க.
கல்
அந்த பாலங்கற்கள் எடுத்து வந்து கொட்டுறாங்க. அதை சமன்படுத்துறதே இல்ல.
டூ வீலர் கூட போக முடியல.
டூ வீலர் கூட போக முடியல. மக்கள் பொதுமக்கள் விழுந்து அடிபடுது. அதனால இதுக்கு ஏதாவது உரிய நடவடிக்கை எடுத்து இமீடியட் செஞ்சு தரதுக்கு பொதுமக்கள் சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம்.
உடனடியா உடனடியா.
சட்டமன்ற தொகுதி புள்ளிலைன் ஊராட்சியை சேர்ந்த பகுதி மக்கள் எல்லாரும் சேர்ந்திருக்கோம். கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு 150 குடும்பங்கள் வந்து இப்ப வசிச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த பகுதியில 21 ஆண்டுகளா வந்து வசிச்சுட்டு இருக்கேன். கடந்த 2013ல இருந்தே இந்த சாலை வசதிக்காக பல தடவை நான் போராட்டம் நடத்தி பல பிரச்சனைகளை சந்திச்சு 2019க்கு அப்புறம் இங்க இது வரைக்கும் எங்களுக்கு சாலை வசதியை ஏற்படுத்தி தரல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2019ல இருந்து நாங்க இடையில ஒரு 4-5 வருஷமா தொடர்ச்சியா மழைக்காலங்கள்ல எல்லாம் நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு பிரதான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க எல்லாருமே இந்த நிலத்தடி நீரை தான் குடிநீர் ஆதாரமா கொண்டு இருக்கோம். இந்த மழை தண்ணி இப்படி தேங்கி நிக்கிறதுனாலையும் இந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிற கம்பெனியில இருக்கக்கூடியவங்க எல்லாமே மழைநீர் வடிகால் எல்லாத்தையுமே வெளியில விடுறதுனாலையும் எங்க பகுதியில தண்ணி மேல ரொம்ப மேல ஏறி குடி தண்ணீருக்குள்ள கலந்துருச்சு. இப்ப எங்களால குடி தண்ணீரை வந்து நாங்க வெளியில விலை கொடுத்து தான் வாங்கி பயன்படுத்துற சூழ்நிலையில நாங்க இருக்கோம். இது சம்பந்தமா நாங்க பல முறை வந்து பிடிஓக்கும் நம்ம எம்பி அவர்களுக்கு கூட நான் வந்து இது கொடுத்தோம், மனு கொடுத்தும் கூட அவங்க இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து கனரகம் போற இடம், 3 பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி, இதை வந்து ஒரு பஞ்சாயத்தால சரி பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ஒரு தடவை தட்டி கழிக்கிறாங்களே தவிர ஆனா அது நியாயமான நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.8 கிலோமீட்டர் தூரம் வந்து ஃபுல்லாவே கனரக வாகனங்கள் தான் பயணப்படுது. பிரதானமா வந்து எங்களுக்கு இங்க பக்கத்துல டான் போஸ்கோ ஸ்கூலை நம்பிதான் இங்க நிறைய குடும்பங்கள் இங்க வசிக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் யாருமே ஷூ அணிஞ்சிட்டு இந்த பாதையில நடக்கவே முடியல. கிட்டத்தட்ட 365 நாளும் 365 நாளும் 24/7 இந்த இடத்துல தண்ணி நிக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கமர்ஷியல் பில்டிங்கள் தான் காரணம். ஏன்னா அவங்க யாருமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்பரா ரெடி பண்ணல. எல்லாருமே தண்ணி எல்லாத்தையுமே வெளியே தான் விடுறாங்க. எங்களுக்கு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது. ராத்திரி ராத்திரி நேரங்கள்ல குறிப்பா நாங்க வந்து வெளியில பயணப்படவே முடியல. ஒரு நல்லது கெட்டதுக்கு வெளியில பயணப்படவே முடியல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க விஷப்பூச்சிகள் அதிகமா இருக்கு, பாம்பு பயம் அதிகமா இருக்கு. அதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. தயவு செஞ்சு மாவட்ட நிர்வாகம் இதுல தலையிட்டு நாங்க இந்த கோரிக்கையை வந்து கலெக்டர் கிட்ட நான் நேரடியாவே வைக்கிறேன். இந்த பகுதியையும் நீங்க வந்து கணக்கெடுத்து தயவு செஞ்சு உள்ள வந்து ஒரு தடவை பயணப்பட்டு எங்க நிலைமையை புரிஞ்சு எங்களுக்கு சீர் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மிக மிக தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் சார்.